புனித பண்டிகையான Christmas நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையடுத்து தேவாலயத்தில் சிறப்பு பிரார்த்தனைகளும் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் தமிழ் சினிமா நடிகர் நடிகைகள் Christmas பண்டிகையொட்டி தங்கள் வீட்டில் Christmas மரங்களை வைத்து கிராண்டாக கொண்டாடி வருகின்றனர். மேலும் Christmas கொண்டாட்டத்தின் போது அவர்கள் எடுத்த புகைப்படத்தை இணையத்தில் பகிர்ந்துள்ளனர். Nadiya Christmas கொண்டாடியுள்ளார் மற்றும் SimRan குடும்பத்தினருடன் Christmas கொண்டாடியுள்ளார். நடிகை ஸ்ரீதேவி, நடிகை அபர்ணா தாஸ் மற்றும் நைன்டிஸ் பிரபலங்களான ராதிகா, சுஹாசினி, பூர்ணிமா, குஷ்பு அனைவரும் கொண்டாடியுள்ளனர். மற்றும் காதல் ஜோடியான பவுனி அமீர் மற்றும் சாண்டி மாஸ்டர், நடிகை கார்த்திகா நாயர் அவர்கள் கணவருடன் கொண்டாடியுள்ளார். மற்றும் நடிகர் அசோக் செல்வன் அவர்கள் மனைவி கீர்த்தி பாண்டியன் மற்றும் நடிகை அனுபமா பரமேஸ்வர் குடும்பத்தினருடன் கொண்டாடியுள்ளார். மற்றும் நடிகை அமலாபால் மற்றும் நடிகை நிவேதா பெத்துராஜ் மற்றும் நடிகர் Arya மனைவி சாயிஷா மற்றும் விக்னேஷ் சிவன் மனைவி லேடி சூப்பர் ஸ்டார் Nayanthara அவர்கள் இரண்டு குழந்தையுடன் கொண்டாடியுள்ளார். மற்றும் நடிகர் ரியோ ராஜ் மற்றும் நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் குடும்பத்தினருடன் கொண்டாடியுள்ளார். மற்றும் நெல்சன் மனைவி மற்றும் நடிகை கீர்த்தி சுரேஷ் மற்றும் நடிகை பூஜா மற்றும் நடிகர் ரெடின் கிங்ஸ்லி மனைவி சங்கீதாவுடன் கொண்டாடியுள்ளார். மற்றும் பாபி சிம்ஹா அவர்கள் குடும்பத்தினருடன் கொண்டாடியுள்ளார். மற்றும் நடிகர் ஆதி அவர்கள் மனைவி நிக்கி கல்ராணி மற்றும் நடிகர் ராம் சரண் அவர்கள் குடும்பத்தினருடன் கொண்டாடியுள்ளார். மற்றும் நடிகை ஆண்ட்ரியா அவர்கள் கொண்டாடியுள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.